வணக்கம் teachers, SRI Balaji Kandasamy. Paper two வரலாறுலேருந்து இம்பார்ட்டண்டான ஒரு ஐம்பது கேள்விகளை நம்ம பார்க்கலாம். முதல்ல பாருங்க, கீழ்கண்டவற்றுள் முதலாம் நரசிம்மவர்மன் பெற்ற பட்டம் எது? முதலாம் நரசிம்மவர்மன் பெற்ற பட்டம். இதுக்கு ஆன்சர் பாருங்க, பி ஆன்சர் வாதாபி கொண்டான். வாதாபி கொண்டான் மட்டும் கிடையாதுங்க, மாமல்லன் அப்படின்ற பட்டமும் இவர் பெற்றிருப்பாரு. மாமல்லன் இந்த பட்டமும் இவர் முதலாம் நரசிம்மவர்மனுக்கு இருக்கு. முதலாம் மகேந்திரவர்மனுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பட்டங்கள் இருக்குது. சித்திரகார புலி, மத்தவிலாசன், குரபரன், சங்கீர்ண சாரதி, இந்த மாதிரி விசித்திர சித்தன் மாதிரிலாம் பேர் இருக்கு. சிம்ம விஷ்ணுவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவனி சிம்மர் அப்படின்ற பட்ட பேர் இருக்கு. ரெண்டாவது கேள்வி பாருங்க, ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படும் கோயில் எது? ராஜசிம்மேஸ்வரம். ஆன்சர் பாருங்க, ஏ ஆன்சர் காஞ்சி கைலாசநாதர் கோயில். ராஜசிம்மன் பாணி அப்படின்னு ஒன்று தனியாக இருக்கும். என்ன அப்படின்னா, இப்போ இந்த கோயில் கட்டுறதுல வந்து மாமல்லன் பாணி, ராஜசிம்மன் பாணின்னு சொல்லிட்டு அந்த பாணி அவங்களுடைய இது வித்தியாசமாக இருக்குது. அப்படின்னா இந்த மாமல்லன் பாணி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லுவாங்க. என்னன்னா மண்டகப்பட்டு, மகேந்திரவாடி, யார் மகேந்திரவர்மன் பாணி அப்படிங்கிறது. மகேந்திரவர்மன் பாணி வந்து மண்டகப்பட்டு, மகேந்திரன், மாமல்லூர், தலவானூர் இந்த மாதிரி ஏரியாங்கள்ல இருக்கும். மகேந்திரவர்மன் பாறையை குடஞ்சி கட்டக்கூடிய கோயில்கள்னு வச்சுக்கோங்களேன் மகேந்திரவர்மன் பாணி. அதே மாதிரி மாமல்லன் பாணின்னா ஒற்றைக்கல் ரதங்கள், சிற்ப மண்டபங்கள், இதெல்லாம் வந்து மாமல்லன் பாணின்னு சொல்லுவாங்க. ராஜசிம்மன் பாணி, அதாவது நந்திவர்மன் பாணின்னு சொல்றது வந்து கட்டுமான கோயில்கள் வந்து ராஜசிம்மன் பாணி அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது, மகாபாரத்தை பாரத வெண்பா என்னும் பெயரில் தமிழ் மொழிபெயர்த்தவர் யார்? மகாபாரத்தை பாரத வெண்பா என்னும் பெயரில் தமிழ் மொழிபெயர்த்தவர். ஆன்சர் பாருங்க, சி ஆன்சர் பெருந்தேவனார். அதாவது இரண்டாம் நந்திவர்மனால் ஆதரிக்கப்பட்டவர் பெருந்தேவனார். நாலாவது, எல்லோராவில் மொத்தம் எத்தனை பௌத்த குகைகள் உள்ளன? எல்லோராவில் மொத்தம் எத்தனை பௌத்த குகைகள்? ஆன்சர் பாருங்க, ஏ ஆன்சர் பன்னிரெண்டு குகைகள் இருக்கு. எல்லோரா குகைகள் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல உலக பாரம்பரிய சின்னம் சின்னமாக வந்துட்டு யுனெஸ்கோ அறிவிச்சிருக்கோம். அஞ்சாவது, மாமல்லபுரம் கடற்கரை கோயில் யாருடைய ஆட்சி காலத்தில் எழுப்பியது? மாமல்லபுரம் கடற்கரை கோயில் யாருடைய ஆட்சி காலத்தில் எழுப்பியது? இதுக்கு ஆன்சர் பாருங்க, பி ஆன்சர் ராஜசிம்மன் காலத்தில் எழுப்பியது. அதாவது மாமல்லபுரம் பல்லவர்களுடைய அடையாளமாக காணப்படுறது வந்து நினைக்கிறது வந்து என்ன, மாமல்லபுரம் மகாபலிபுரம் சொல்றீங்க, அது அந்த கடற்கரை கோயில்கள். ஆறாவது, கீழே சாளுக்கிய வம்சத்தின் முதல் அரசர் யார்? கீழே சாளுக்கிய வம்சத்தின் முதல் அரசர்.
C answer Vishnuvardhana. ஏழாவது, வட இந்திய போர்களில் பெற்ற வெற்றியின் நினைவாக டேஸ் கோவில் எழுப்பப்பட்டது. வட இந்திய போர்களில் பெற்ற வெற்றியின் நினைவாக டேஸ் கோவில் எழுப்பப்பட்டது. D answer Ganga கொண்ட சோழபுரம். கங்கை கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு முதலாம் ராஜேந்திரன் வந்து தன்னுடைய பேரை வந்து என்ன சொல்றது சிறப்பாக பிரகடனப்படுத்திக்குவார். கங்கை கொண்டான் ராஜேந்திர சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன். எட்டாவது பாருங்க, வடி என்பது நீர் டேஸாக ஓடுவதாகும். வடி என்பது நீர் டேஸாக ஓடுவது. ஆன்சர் பாருங்க, சி ஆன்சர் வடக்கு தெற்காக. அதே கிழக்கு மேற்காக ஓடுறது வந்து என்ன சொல்லுவோம், வாய்க்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்பதாவது, வளஞ்சியர் குழு வெட்டிய ஐநூற்றுவ பேரேரி என்ற பாசன ஏரி டேஸில் உள்ளது. ஐநூற்றுவ பேரேரி. வளஞ்சியர் குழு. ஆன்சர் பாருங்க, ஏ ஆன்சர் புதுக்கோட்டையில் இருக்கு. பத்தாவது, முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் கடைசி சோழ அரசரான மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்த ஆண்டு எது? முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன். டி ஆன்சர் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பது. முதலாம் ராஜேந்திரன் பார்த்தீங்கன்னா எண்ணாயிரம், இப்போ இருக்கிற விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணாயிரம் அப்படிங்கிற கிராமத்தில் வேத கல்லூரி ஒன்று நிறுவியிருக்காரு. இது ஒரு ஸ்பெஷல். பன்னெண்டாவது பதினொன்றாவது கேள்வி பாருங்க, டேஸ் என்பவர் களப்பிரர்களை வென்று கிபி ஆறாம் நூற்றாண்டின் இறுதியில் பாண்டியர்கள் ஆட்சி வந்தது. ஆன்சர் பாருங்க, சி ஆன்சர் பாண்டியரசன் கடுங்கோன். இதில் சேத்தன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா போர் முறையில் ரொம்ப சிறந்தவராக இருந்திருக்காரு. சேரரை ஜெயிச்சதுனால இவர் வானவன் அப்படின்ற பட்டம் பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செப்பேடுகள் சொல்லும். பல பல விஷ்ணு கோயில்களை கட்டிய பெருமை டேஸ் என்பவர் கொண்டு.
ஆன்சர் பாருங்க. ஏ ஆன்சர் ஜதில பராந்தக நெடுஞ்சடையன். ஜதில பராந்தக அதாவது எழுநூத்தி ஐம்பத்தாறு டு அவருடைய காலகட்டம் எழுநூத்தி ஐம்பத்தாறு டு எட்நூத்தி பதினஞ்சு. பதிமூணாவது, நடுகற்கள் நடப்படுவதற்கான வழிமுறைகள் குறித்து டேஸ் விரிவாக எடுத்துரைக்கிறார். D answer Tolkappiyam. நடுகற்களை பற்றி தொல்காப்பியம் சொல்லியிருக்கு. தமிழ்நாட்டில் முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள் வந்து தமிழ் பிராமி கல்வெட்டுகள் கற்பாறைகளையும் குகை வாழிடங்களையும் இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ் பிராமி கல்வெட்டுகள் சொல்லுவோம். பதினாலாவது, தமிழின் தொன்மையான இலக்கண நூலான தொல்காப்பியத்தில் டேஸ் என்ற கருத்து விவரிக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் பாருங்க. ஏ ஆன்சர் திணை. பதினஞ்சாவது, மாங்குளத்தில் கண்டறியப்பட்ட தமிழ் பிராமி கல்வெட்டுகள் யாரை குறிக்கிறது? C answer Pandiya Nedunchezhiyan. பாண்டியருடைய ஸ்பெஷல், அதாவது பாண்டியர்களுக்கு பற்றின தகவல் பார்த்தீங்கன்னா அசோகரது கல்வெட்டுகளோடு இருந்திருக்குங்க. எவ்வளோ ஸ்பெஷல். பதினாறு, தமிழ் மொழியானது லத்தீன் மொழியின் அளவிற்கு பழமையானது என்று கூறியவர் யார்? தமிழ் மொழியானது லத்தீன் மொழி அளவுக்கு பழமையானது. ஆன்சர் பாருங்க. B answer George L Hart. பதினேழு, மென்புலம் என அழைக்கப்பட்ட சங்ககால நிலப்பகுதி எது? மென்புலம். ஆன்சர் பாருங்க. சி ஆன்சர் மருத நிலம். அதாவது நெய்தல் தவிர, நெய்தல் நிலத்தை தவிர மீதி எல்லாமே வன்புலம் தாங்க. வன்புலம் அதாவது புன்சை அப்படின்னு சொல்லுது, நெய்தல் தவிர. பதினெட்டு, யாருடைய கோயில் கட்டடக்கலை சாம் செம்பியன் மகாதேவி பாணியை பின்பற்றி அமைந்ததாகும்? சி ஆன்சர் முற்கால சோழர்கள். பத்தொன்பது, டேஸ் என்பவரின் ஆட்சி காலத்தில் ஒரு புதிய வடிவிலான கட்டடம் கட்டும் முறை உருவானது.
ஆன்சர் பாருங்க, பி ஆன்சர் விஜயநகர காலம். அது கோயில் மண்டபங்கள் கட்டியிருந்தாங்க. கோயிலுக்கு வெளிப்புறத்தில் தூண்களுடன் கூடிய அந்த மண்டபங்கள் பார்த்தீங்கன்னா பொது நிகழ்ச்சிகளுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். இருபதாவது, நன்னெறிகள், தத்துவம், நுண்பொருள் கோட்பாடு ஆகியன குறித்து விளக்குவது எது? நன்னெறிகள், தத்துவம் பௌத்த இலக்கியங்கள் இல்லைங்க. பௌத்த இலக்கியங்களில் இந்த நன்னெறிகள், தத்துவம், நுண்பொருள் கோட்பாடு. ஆன்சர் பாருங்க, பி ஆன்சர் அபிதம்ம பீடகா. அதாவது என்னன்னா பாலி மொழியில் எழுதப்பட்டது திரிபீடகா. இது வந்து பௌத்த துறையோட இந்த பொது விதிகள் மூன்று பிரிவுகள் கொண்டதுன்னு சொல்லுவாங்க. அந்த மூன்று பிரிவுகள் பார்த்தீங்கன்னா மூன்று கூடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. வினய பீடகா, சுத்த பீடகா, அபிதம்ம பீடகா அப்படின்னு சொல்லிட்டு. இருபத்தொன்னாவது கேள்வி, புத்தருடைய போதனைகளையும் அவற்றை பரப்பியோர் இலங்கைக்கு வருகை புரிந்ததையும் பற்றி கூறுகிறது எது? எஸ், புத்தருடைய போதனைகளையும் அவற்றை பரப்பியோர் இலங்கைக்கு வருகை புரிந்ததை பற்றியும் கூறுகிறது. ஆன்சர் பாருங்க, பி ஆன்சர் தீபவம்சம். இருபத்தி ரெண்டாவது, ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டில் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியின் ஆளுநராக டேஸ் என்பவர் நியமனம் செய்யப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டில் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி. ஆன்சர் பாருங்க, B answer Joseph Francois Dupleix. அதாவது இவருடைய நியமனத்துக்கு அப்புறம் தான் பிரெஞ்சு அதிகாரம் மேலும் பலப்படுத்தப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. இருபத்தி மூணாவது, ரையா என்ற டேஸ் வார்த்தையின் ஆங்கில திரிபு ரயத். ரையா என்ற அரபு வார்த்தையின் ஆங்கில திரிபு. ஆன்சர் பாருங்க, அரபு. ரயத் அப்படின்ற சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா உழவர் அப்படிங்கிறது பொருள். இருபத்தி நாலாவது, தாம்சன் பொறியியல் கல்லூரி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு டேஸில் தோற்றுவிக்கப்பட்டது. தாம்சன் என்ற பொறியியல் கல்லூரி. ஆன்சர் பாருங்க, ஏ ஆன்சர் ரூர்கி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழுல. இருபத்தி ஏழு, மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி யார்? மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி. ஆன்சர் பாருங்க, D answer sir Thiruvarur Muthusamy. இருபத்தாறாவது, நீல் தர்பன் என்ற நாடகத்தை எழுதியவர் யார்?
B answer Dinabandhu Mitra. அதாவது வங்காள அவுரி சகு சாகுபடியாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவுரி சாகுபடி, இவங்களுடைய துயரங்களை பார்த்து மக்கள் அடைஞ்ச அந்த தோரத்தை துயரத்தை பார்த்துட்டு அரசோட கவனத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீல் தர்பன் அப்படின்னு ஒரு நாடகத்தை எழுதினார். இருபத்தி கேடா சத்தியாகிரகம் நடைபெற்ற இடம் எது? கேடா. சாரி, ஏ ஆன்சர் குஜராத். இருபத்தி எட்டாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் பர்தோலி சத்தியாகிரகத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? பர்தோலி. ஆன்சர் பாருங்க, C answer Vallabhbhai Patel, Sardar Vallabhbhai Patel. விவசாயிகளுக்காக, பர்தோலி விவசாயிகளுக்காக குஜராத்தில். இருபத்தி ஒன்பதாவது, அன்னிபெசன்ட் பிரம்மஞான கருத்துக்களை எந்த செய்தித்தாளின் மூலம் பரப்பினார்? அன்னிபெசன்ட் அம்மையார் பிரம்மஞான கருத்துக்களை. D answer Commonweal. Actually தன்னுடைய சார் இது வந்து ஆன்சர் தப்பு. இது என்னன்னா அன்னிபெசன்ட் பிரம்மஞான கருத்துக்கள் தன்னுடைய நியூ இந்தியா அப்படின்ற இதுவும் காமன்வீல், இது ரெண்டுமே. ஏன்னா ஒரு இது மட்டும் கிடையாது. காமன்வீல்ங்கிறது சரியான ஆன்சர் தான். கூடவே இன்னொன்று நியூ இந்தியா, இதில் தான் அவங்க அதிகமாக ஒர்க் பண்ணாங்க. இருந்தாலும் நமக்கு ஒரு ஒரு சில நேரத்தில் இந்த மாதிரி கேள்வியும் வந்துடுது அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு இந்த ஆப்ஷன் இல்லாமல் இந்த ஆப்ஷன்ஸ் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரிங்களா, இது ரெண்டுமே. ஆனால் அதிகபட்சம் இதுதான் எக்ஸாம்பிள் கேட்குறாங்க. முப்பதாவது, மது அருந்துவதையும் மாமிசம் உண்பதையும் கைவிடும்படி வலியுறுத்தி கூறியவர் யார்? மது அருந்தையும் மாமிசம் உண்பதையும் கைவிடும்படி. ஆன்சர் பாருங்க, ஏ ஆன்சர் பாபா தயால் தாஸ் நிரங்காரி. முப்பத்தொன்னாவது, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர் பகுதியிலே ஆண்ட மன்னர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆன்சர் பாருங்க, சி ஆன்சர் சேதுபதி மன்னர்கள். முப்பத்தி டெல்லிக்கு வந்த மீரட் சிப்பாய்கள் மே பதினொன்றாம் நாள் யாரை இந்தியாவின் பேரரசாக அறிவித்தனர்? டெல்லிக்கு வந்த மீரட் சிப்பாய்கள். ஆன்சர் பாருங்க, சி ஆன்சர் இரண்டாம் பகதூர் ஷா. இதன் மூலமாக டெல்லி பெரும்புரட்சியின் மையமாக பகதூர் ஷாருடைய அடையாளமாக விளங்கினார். முப்பத்தி மூணு, டேஸில் படை தளபதி நிக்கல்சனால் டெல்லி மீண்டும் கைப்பற்றப்பட்டது.
படைத்தளபதி நிக்கல்சனால். ஆன்சர் பாருங்க, பி ஆன்சர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் இருபது. அதனால ரெண்டாம் பகதூர் ஷா ரங்கூனுக்கு நாடு கடத்தப்பட்டார். அப்புறம் அவர் இறந்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுல இறந்துருவாரு. முப்பத்தி நாலாவது, இந்திய தேசிய காங்கிரஸ் மூன்றாவது மாநாடு அமர்வு இங்கே நடைபெற்றது. ஆன்சர் பாருங்க, சி ஆன்சர் ஆயிரம் விளக்கு சென்னையில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழில் மூன்றாவது மாநாடு, சாரி ஏழில் என்னன்னா எண்பத்தி ஆறு, இதுக்கு முன்னாடி எண்பத்தி அஞ்சில் ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது மூணு. இது வந்து பம்பாய், கல்கத்தா, சென்னை. முப்பத்தஞ்சாவது கேள்வி, விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது? ஏ ஆன்சர் அன்னி பெசன்ட் அம்மையார். For freedom, how India got for. முப்பத்தாறு, முஸ்லிம் லீக்கின் சென்னை கிளையை நிறுவியவர் யார்? ஆன்சர் பாருங்க, பி ஆன்சர் யாகுப் ஹசன். முப்பத்தேழு, தேசிய கல்வியை முன்னெடுக்கும் பொருட்டு ஒரு குருகுலமானது வி வி சுப்பிரமணியனாரால் டேஸில் நிறுவப்பட்டது. பி ஆன்சர் சேரன்மாதேவி. இது காங்கிரஸ் இருந்து நிதி வாங்கி தந்தது. முப்பத்தெட்டு, ஜின்னாவை இந்து முஸ்லிம் ஒற்றுமையின் தூதர் என்று அழைத்தவர் யார்? ஆன்சர் பாருங்க, ஏ ஆன்சர் சரோஜினி அம்மையார். லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பி ஜின்னா. முப்பத்தொன்பதாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் டேஸ் புரட்சியின் வெற்றி இந்திய தொழிலாளர்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியது. பி ஆன்சர் போல்ஸ்விக் புரட்சி. நாற்பதாவது, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது காலப்பகுதியில் பெரும்பாலான ஆசிய நாடுகள் காலனிமயமாக்கப்பட்டு டேஸ் நாடு மட்டுமே விடுபட்டிருந்தது. ஆன்சர் பாருங்க, ஏ ஆன்சர் ஆப்பிரிக்கா மட்டுமே விடுபட்டிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஐரோப்பாவில். நாற்பத்தொன்னாவது, எவ்விடத்தில் எத்தியோப்பியாவின் படை இத்தாலியின் படைகளை தோற்கடித்தது?
ஆன்சர் சி ஆன்சர் அடோவா. இத்தாலிய படை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறில் அடோவா போர்க்களத்தில் எத்தியோப்பிய படை இருந்து பெரிய சேதத்துடன் தோல்வியை சந்திச்சது. கடைசி பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய படைகளை ஜெயிச்சது. நாற்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஜெர்மனியால் தோற்கடிக்கப்பட்டு டேஸ் பகுதியிலே பிரான்ஸ் ஜெர்மனியிடம் இழக்க நேரிட்டது. சி ஆன்சர் அல்சேஸ் லொரைன். நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு ஆகஸ்ட் திங்களில் கையெழுத்திடப்பட்டு கையெழுத்திடப்பட்ட டேஸ் உடன்படிக்கையோடு இரண்டாம் பால்கன் போர் முடிவடைந்தது. பி ஆன்சர் புகாரெஸ்ட் உடன்படிக்கை. நாற்பது, பிராவ்தா என்பதன் பொருள் யாது? சி ஆன்சர் உண்மை. நாற்பத்தஞ்சாவது, டேசாவில் ஜெர்மனி நார்வே நாட்டை ஆக்கிரமித்தது. ஏ ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏப்ரலில். நாற்பத்தாறாவது கேள்வி, நேச நாடுகளின் படைகளுக்கு தளபதி டேஸ் ஆவார். பி ஆன்சர் ஐசன் ஹோவர். அதாவது நேச நாடுகளுடைய படைகளுக்கு உச்ச தளபதி அவர் தான், அமெரிக்காவை சேர்ந்தவர். நாற்பத்தேழு, டேஸ் என்பது ஈஹிகுவான் என்ற சீன ரகசிய சங்கத்தை குறிக்க அயல்நாட்டினர் பயன்படுத்திய சொல்லாகும். D answer boxer. நாற்பத்தெட்டு, கிழக்கிந்திய தீவுகளில் சீனர்களின் பொருளாதார ஆதிக்கத்தை எதிர்க்கவே டேஸ் அமைப்பு உருவாக்கப்பட்டது. ஏ ஆன்சர் சரேகத் இஸ்லாம். நாற்பத்தொன்னாவது, அனிமல் ஃபார்ம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? A answer George Orwell. ஐம்பதாவது கேள்வி, சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? சிஐஏ. பி ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். அதாவது அமெரிக்க உளவு நிறுவனம்னு சொல்லிட்டு மத்திய புலனாய்வு முகமை. ஓகே டீச்சர்ஸ், இந்த டீச்சர்ஸ் இதோட கம்ப்ளீட் ஆகுது. Thank you.